உறவுகள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இலங்கையில் நடந்து முடிந்த 9வது ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற அனுரகுமார திசநாயக்காவுக்கு ஐக்கிய மக்கள் ஜனநாயக கட்சி சார்பாகவும் எனது சார்பாகவும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இனிவரும் காலங்களில் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் நாட்டு மக்களின் முன்னேற்றத்துக்காகவும் பொது வேலை திட்டங்களில் புதிய ஜனாதிபதியுடன் இணைந்து ஐக்கிய மக்கள் ஜனநாயக கட்சி பணியாற்றும் என்பதில் எந்தவிதமான மாற்று கருத்தும் இல்லை. அதேபோல் அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து அரசியல் தலைவர்களும் புதிய ஜனாதிபதிக்கு தங்களுடைய தார்மீக ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்கி நாட்டையும் நாட்டு மக்களையும் முன்னேற்றி செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய விருப்பமாக இருக்கின்றது. நீண்ட காலமாக எங்கள் நாட்டில் இருந்து வரும் பெரும் பிரச்சனை இனப்பிரச்சனை, தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு சம்பந்தமான பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு புதிய ஜனாதிபதி ஒரு தீர்வினை கொண்டு வருவார் என நாங்கள் நம்புகின்றோம். ஏனென்றால் அவர் பதவியேற்று ஆற்றிய கன்னி உரையில் இலங்கைக்குள், அதாவது எங்கள் நாட்டுக்குள் அனைத்து தரப்பட்ட மக்களும் சம உரிமையுடன் சம அந்தஸ்துடன் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார். இனவாதம் மதவாதம் என்ற பேதங்களுக்கு நாட்டுக்குள் இடமில்லை எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் நாங்கள் புதிய ஜனாதிபதி தமிழ் மக்களின் அரசியல் உரிமைகள் தொடர்பான ஒரு நல்ல ஒரு தீர்வினை கொண்டு வருவார் என நாங்கள் நம்புகின்றோம். நன்றி, வணக்கம்.